தலைவரே, அந்த டக்கானில் பேசிட்டேன் தலைவரே. அப்புறம் அந்த இந்துலையும் பேசிட்டேன்.
சரி.
அந்த இந்தியா ஆஃப் டைம் அங்கே மட்டும் தான் பேசணும். அது நம்ம பசங்க தான், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அவர் நம்ம ஆள் தான், பேசிக்கலாம்.
சரி, சரி.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பேசிடுறேன்.
ம்.
Hello sir.
Hello, சொல்லுங்கள், யார்?
சார், அந்த இந்தியா ஆஃப் டைம் தானே?
ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள்.
அந்த அருண் ராம் நீங்கள் தானே சார்?
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார். என்ன?
சார், அது ஒன்றும் இல்லை சார், நம்ம தலைவரை பற்றி அந்த நடுப்பக்கத்தில் ஒரு நியூஸ் ஒன்று போடணும்.
நடுப்பக்கத்தில் நியூஸ்னால் அது வேறு மாதிரியான நியூஸாக தான் இருக்கும்.
ஆ சார், அந்த மாதிரி இல்லை சார், இப்போ தலைவர் வந்து புகழ்ந்து போடணும்.
அதுதாங்க நானும் அதுதாங்க சொன்னேன். உங்கள் புத்தியே எங்கே போகுது? நடுப்பக்கம் செய்தினா in-depth story, future story, article, கட்டூர் அந்த மாதிரி பெருசாக போடுவாங்க. அதான் சொன்னேன்.
ஆ அதே தான் சார், நீங்கள் சொன்னது தான்.
ம்.
தலைவரை பற்றி போடணும். என்ன டீட்டெயிலுங்கிறத அமுச்சு விட்டுறேன், போட்டுருங்க. போட்டுட்டு சொல்லுங்கள் சரியா? உங்களுக்கு தலைவர் பார்க்கணுன்னாரு, நேராக வந்துருங்க. நீங்கள் தலைவர் பார்க்கணுன்னாரு சார், நீங்கள் நேராக கிளம்பி வந்துருங்க எங்கள் ஆஃபீஸ்க்கு.
என்னது? எங்கே வரணும்?
இந்த பண்ணையார் வீடு இருக்குல்ல, இது சார் பனையூர் இருக்குல்ல சார், அங்கே வந்துருங்க நீங்கள்.
ஆ, உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு நாங்கள் உங்கள் வீட்டு நாய் மாதிரி வேலை வந்து அங்கே வந்து நிற்கணும். ஆ, இல்லை எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
இல்லை சார், வந்து
ஆ, ஏன் உங்கள் தலைவர் இங்கே வரமாட்டாரா?
இல்லை.
நான் நாளைக்கு ஆஃபீஸில் தான் இருப்பேன், அவரை நேரில் வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ஆ அவர் வந்து கட் பண்ணிட்டாரு.
என்ன ஆயிடுச்சு?
ஒன்றும் இல்லை சார், நெட்ஒர்க் இல்லை.
ம்.
பேசிட்டு இருந்தாரு, நெட்ஒர்க் இல்லாமல் கட் ஆயிடுச்சு. இந்த நான் பேசிடுறாருங்க.
சரி, சரி. ம்.
ஹலோ சார்.
சொல்லுங்கள்.
சார், நெட்ஒர்க் இல்லை போல கட் ஆயிடுச்சு. பேசிட்டு இருந்தாரு.
இல்லை, நான் தான் கட் பண்ணேன்.
நீங்கள் கட் பண்ணீங்களா சார்?
ஆமாம் ஆமாம், மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கா? அப்படிதான்.
சார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க தலைவரே?
ஆ,
கொஞ்சம் ரொம்ப புடிவாதமாக இருக்காரு தலைவர் அவரு.
ரொம்ப
ஏன்னா என்னன்னு சொல்லுங்கள் சார்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு சார், நான் பார்த்துக்கிறேன் சார். சார் இங்கே பாருங்க, தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க, ஆள் தெரியாமல் காலை விட்றீங்க நீங்கள்.
ஆ ஆ, சரி.
பார்த்துங்க, தலைவர் அங்கே வந்தாருன்னா லத்தி சார்ஜ் நடக்கும். சும்மா வந்தாருன்னா மன்னர்னு பார்க்க மாட்டார், மந்திரிட்டு பார்க்க மாட்டார், தூக்கி போட்டு காலி பண்ணுறோம் சொல்லிட்டேன் நான். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க
என்ன என்ன மிரட்டுறீங்களா? என்ன மிரட்டுறீங்களா? ஏன் உங்கள் தளபதி வந்து நேரில் வரமாட்டார்? ஏன் கருப்பு கலர் டின்ட்டு போட்ட காரில் வந்துட்டு போக வேண்டியதானே? ஆ, ஏன் அவர் இங்கே வராரு அப்படின்னு ப்ரெஸ் ரிலீஸு பாதுகாப்பு எல்லாம் கொடுத்து தான் வரணுமா? ஆ, ஏன் வந்து ஷூட்டிங் போகும்போதெல்லாம் இப்படி எல்லாம் கேட்டுட்டு போயிட்டு இருந்தாரா என்ன? நான் இன்றைக்கி அங்கே ஷூட்டிங் போகிறேன் வந்துருங்க, தடியடி நடக்க போது வராதிங்க நான் சொல்லிட்டு போனார். அங்கெல்லாம் இப்படி சத்தமெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளரை வந்து பார்த்துட்டு போக முடியாதா? என்ன மிரட்டுறீங்களா? முதல்ல ஆட்சிக்கு வரணும், அப்புறமா அதிகாரத்தை கைப்பற்றி அப்புறமா தான் நம்ம வந்து அதிகாரத்தை செய்யணும். அதுக்கு முன்னாடியே வா அங்கே உட்காருன்னு அதிகாரம்லாம் பண்ணிட்டு கூட, புரியுங்களா?
சார்? சார் நீங்கள் போய் அட இந்த மாதிரிலாம் இருக்கலாமா சார்? நீங்களே போகிறேன்னு சொல்கிறீங்களா? இப்போ நான் சாரி சார், தெரியாமல் கால் பண்ணிட்டேன். கால் பண்ண தப்பு தான் சார். நீங்களே போடுறேன்னு நினைக்கும் போது நான் கால் பண்ண தப்பு தான். சரி சரி, எப்படி 4 பக்கமாக போடுறீங்களா? போட்டுருங்க சார், போட்டுருங்க சார். ஆ சரி, ரைட் ரைட்டு.
ஹலோ ஹலோ, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி?
ஃப்ரண்ட்டில் தலைவர் ஃபோட்டோ. ஓகே
இங்கே பாருங்க, உங்கள் தலைவர் பெரிய ஆள் தான். ரோட்டில் போனால் மரம் ஏறுவாங்க, கரண்ட் கம்பம் ஏறுவாங்க, அவர் மேலேயே ஏறுவாங்க, எல்லாமே பண்ணட்டும், சேர் உடைப்பாங்க, என்ன பண்ணட்டும். ஆனால் இங்கே வரணும்னா வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்கள், புரியுதுங்களா? நைட்டு ஒரு நைட்டாக எல்லா பத்திரிகையாளருக்கும் ஃபோன் பண்ணி விலைக்கு வாங்குறது.
சரி சார், சரி சார். சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரண்ட்டு ஃபோட்டோ தானே, ஃபோட்டோ ஷூட் நடக்க போது நான் அமுச்சு விட்ற ஃபோட்டோவை ஃப்ரண்ட்டில் போட்டுருங்க, அவ்வளோதான். நாளையே தமிழகமே, நாளையே தமிழகமே, அதே தான் சார், போட்டுருங்க சார். சரி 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 சார்.
போடுறேன் போடுறேன் போடுறேன். இன்னைக்கு நைட் என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சோ அதை அப்படியே பத்திரிகையில கட்டுரையாவே போடுறேன். அப்ப தெரியும் உங்க லட்சணம் என்னன்னு.
Sir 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 sir
போட்டுருந்தேன்.
தலைவரே போடுறேன்ட்டாரு. நம்ம போட்ட போடு அப்படி நம்மால தலைவரே, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரி சரி சரி.
நீங்கள் நீங்கள் போய் தூங்குங்க போங்க, மணி 6 ஆயிடுச்சு பாருங்க, போங்க.
ம். ஆமாம், ஆறாயிடுச்சு. சரி சரி.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகண்ணே.
ஆ,
நீங்கள் வந்து திராவிடனா இல்லை தமிழனா, அப்படி இல்லை அப்படின்னா சங்கியாண்ணே?
ஏன் என்னைய பார்த்து ஏன் அந்த கேள்வி கேட்குற? என்ன உனக்கு என்ன திமிரு?
இல்லை
என்ன என்னைய பார்த்து ஏன் கேட்குற அந்த கேள்வியை?
இல்லை அதுக்காக இல்லைண்ணே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா திராவிடன் வந்து எனக்கு வந்து அங்காளி பங்காளி, இந்த சங்கி பையன்லாம் உள்ளே வராதா அப்படின்னு சொல்லி பேசுனீங்க. அடுத்து சங்கி வந்து எனக்கு சகோதரன்னு சொல்லி பேசுனீங்க. இப்போ என்னன்னா தமிழன் அப்படி இப்படின்னு பேசுறீங்க. எனக்கு குழப்பமா இருக்குண்ணே எனக்கு.
ஏ தம்பி, உன்னால இதை கூட புரிஞ்சுக்க முடியல, நீ மனுஷனே இல்லை. டேய், ஒரு சாதாரண இதெல்லாம் அரசியல், இது வந்து ஒரு நான் ஒரு புரியாது தம்பி உங்களுக்குலாம். தம்பி, இதெல்லாம் உச்சத்தில் இருக்க அரசியல் முதிர்ச்சியானவங்களுக்கு தான் தெரியும் இந்த விஷயம் என்னன்னு. தயவுசெய்து இதெல்லாம் பேசாதீங்க.
சரிண்ணே சரிண்ணே.
சரி. அண்ணா அண்ணா அண்ணா, எனக்கு ஒரு டவுட்ண்ணா.
ஆ சொல்லு சொல்லு.
அடுத்த மாநாடு என்னண்ணா நடத்த போறீங்க?
அடுத்து மலையோட பேச போகிறேன். திரு திரு தருமபுரி அவங்க மலையோட பேச போகிறேன். மலைகளில் இன்னைக்கு நிறைய மலையில் ஏற முடியலை. நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கிட்டு ஹோட்டலு எல்லாம் பயங்கர ரேட் ஆக்கிடுறாங்க. போயிட்டு வர்றதுக்கே பயங்கர செலவாகுது. அது அது ஒரு இது இருக்குது. அப்புறம் நிறைய மலைகள்ல படிக்கட்டு வைக்க மாட்டுறாங்க, அது ஒன்று இருக்குது. அதுக்காக போராட போகிறேன். அடுத்து கடலில் பாதி கடலில் பார்க்கிங் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கிங்கு நிறைய கடலுக்குள்ளே போக முடியல. இப்போ வட சென்னையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலை குளிக்க விட மாட்றாங்க. ஆமாம், கடலை பாதுகாக்கணும். யார்கிட்ட இருந்து கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. கடலை பாதுகாக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு மாநாடை போட வேண்டியது. அப்புறம் தண்ணி ஆறு, ஆற்றை பாதுகாக்கணும் ஒரு மாநாடு, அது அது பண்ண வேண்டியிருக்கு. இந்த கடலை ஒட்டிலாம் நிறைய ரெசார்ட்டு ஈசிஆர் பங்களான்னு கட்டி விட்டுறாங்க. அது போய் குடியிருக்கிறாங்க வெக்கமே இல்லாமல் கடலை ரசிச்சுக்கிட்டு. அதில் எதிர்த்து மாநாடு நடத்த போகிறேன். நீ வேணால் போட்டுக்கோங்க. TN troll media ஏற்கனவே கணிச்சிருச்சு இந்த மாநாடெல்லாம் நடத்த போகிறாரு அண்ணன்னு.
ஆமாம். ஆ ஆ சரி
முன்பே கணித்து TN troll media போட்டுக்க. வேற
சரி சரி சரி.
சரி சந்தோஷண்ணே. ஆ
ஆனா ஃபர்ஸ்ட்லாம் vijay TVK இது மாதிரி எதுவுமே பண்ண மாட்டீங்க. இப்போ TVK ரொம்ப அடிச்சு பேசுறீங்களே, ஏண்ணே?
தம்பி, அந்த பேரை இழுக்காழோ ஒருத்தன் 2010 கட்சியை ஆரம்பிச்சு தளிச்சு போட்டின்னு ஓடுறா ஓடியா ஓடியா ஊருக்கே இருக்கான்.
ஆ ஆ
திடீர்னு விஜயகாந்த்னு ஒருத்தர் வர்றாரு. அவரு எடுத்து மூச்சு குடிக்க பேசி பேசி பேசின்னு காலி பண்ண முடியாது. சரி, அப்புறம் இனிமேல் நம்ம எதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சி அப்படியே வரான். பார்த்தா கமலஹாசன். சரி, அவர் எதுக்கலன்னா சூப்பர் ஸ்டார், அவர் எதுக்கலாம்னா அங்கே காலில் விழுந்து இங்கே காலை விழுந்து நிதி திரட்டி பிச்சை எடுத்து கிச்சை எடுத்து கட்சியை வளர்த்து ஈஸியாரில் வீடு பையனை படிக்க வைக்கிறதுக்குள்ள பாடுற பாடு இருக்கே. அதுக்குள்ள இன்னொருத்தர் வர தளபதி தளபதிக்கு என்ன டிவிக்கு டிவிக்குன்னு. தம்பி, இது இவனை போட்டுக்க. முத தடவை அண்ணன் உண்மையை பேசியிருக்காரு.
ரொம்ப பாவம் அண்ணன்.
ம்.
அண்ணா நீ இவ்வளோ வந்து கஷ்டப்படுறண்ணே, உனக்கு கண்டிப்பாக வந்து பதவி கிடைக்கணும்ண்ணே. அப்படி பதவி மட்டும் கிடைச்சிருச்சுன்னா இந்த நாட்டோட நல்லதுக்கு நீ என்னென்ன பண்ணுவ?
தம்பி, நிறைய மாநிலங்கள் துன்பற்று துயருற்று இருக்கு.
ஆமாண்ணே,
என்னைய கேட்டால் ஒரு நல்ல யோசனையா என்ன சொல்லுவேன்னா, பிரதமரை சுழற்சி முறையில் போடணும். சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அங்கங்கிறது ஒரு பிரதமர் வரணும். சுழற்சி முறையில் பிரதமர்கள் இந்த நாட்டை ஆளணும்.
சுழற்சி முறையிலையா?
தம்பி எவன் யோசிப்பான்? தம்பி நான் உன் வீட்டுக்கு நான் யோசிப்பேன். இப்படி ஒரு கேனத்தனமான ஐடியாவை தமிழ்நாட்டில் நான் ஒருத்தன் தான் தம்பி யோசிப்பேன்.
அதை தானே நானும் சொல்ல வரேன். இந்த மாதிரி லூசுத்தனமான யோசனை உனக்கு மட்டும்தானே வரும். ஏன்னா நான் தெரியாம கேட்குறேன், இந்த சுழற்சி முறையில தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றியேண்ணே, ஏற்கனவே எல்லா ஸ்டேட்ல உள்ளவங்களும் ஓட்டு போட்டு தானே அவங்கள பிரதமராக உட்கார வச்சிருக்காங்க. அந்த ஏதாவது ஒரு ஸ்டேட்ல உள்ளவங்க மட்டும் ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. என்னென்ன பேசுற நீ? சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சு போனேன், ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு ஆள் வச்சுப்போம். அப்படி சுழற்சி முறையில வந்தாலும் ஒரு ஸ்டேட்ல 5 வருஷம் அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணாலும் 50 நாள் தானே ஒரு ஆள் இங்கே ஆட்சி பண்ற மாதிரி இருக்கு. அப்போ ஒரு திட்டத்தை ஒரு ஆள் கொண்டு வந்தா இது இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. சரி, அடுத்த ஆள் இன்னொரு திட்டத்தை கொண்டு வந்தா இவங்க கொண்டு வந்தாங்களா இவங்க கொண்டு வந்தாங்க கன்ஃபியூஸ் ஆகாதானே? என்னென்ன பேசுற லூசு மாதிரி. சரி, இப்படி வச்சுப்போம், சுழற்சி முறை தான் உனக்கு பிடிக்குதுன்னா உன் கட்சியிலே அதை கொண்டு வா. அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கல்ல, நீ இறங்கு, கீழே இறங்கு, அடுத்தவனை ஏற்றி விடு மேலே.
தேர்தல் வையுங்க, தேர்தல் வச்சு யார் தலைவர் தேர்ந்தெடுங்க.
தேர்ந்தெடுங்க. நீ மட்டும் மேலேயே உட்காந்து, சரி நீ ஆரம்பிச்ச கட்சினா சரிப்பா, நீ மேலேயே உட்காந்துக்கன்னு சொல்லலாம். நீ ஆரம்பிச்ச கட்சியும் கிடையாது, இன்னொருத்தங்க ஆரம்பிச்ச கட்சியில நீ ஜாலியாக மேலே உட்காந்துப்ப, இன்னொருத்தவங்க இதே தர மாட்ட. என்ன இது, ஊருக்கு தான் உபதேசம், என்ன சொல்றது? சரி
தம்பி தம்பி இங்க பாரு தம்பி, தம்பி அண்ணன் பேசுறத கேளு, காதுக்கு இனிமையா இருக்கும், ரசி சிரி, அவ்வளவுதான் உன் வேலை.
சரி சரிண்ணா,
சிந்திச்சேன்னா விளங்காத தம்பி, நாசமா போயிடுவேன். சிந்திக்காத,
சரி
இது என்ன?
காதை கேட்க நல்லா இருக்கா, இனிமையா இருக்கா, சிரி, அவ்வளவுதான்
இருக்குண்ணா.
ம்.
அவ்வளவுதான். சிந்திச்சிடாதீங்க.
சரிண்ணே. சரி, அது ஒண்ணு. இப்போ நீங்க அடுத்து பூ கட்சியோட கூட்டணி வைப்பீங்களா?
தம்பி. நேரடியாக யாருக்கும் கூட்டணி இல்லை, ஏற்கனவே சொல்லியாச்சு, ஏன் திரும்ப திரும்ப கேட்குறீங்க? தம்பி எனக்கு கூட்டணி வைக்கணும் அவசியம் இல்லை. ஏய் எனக்கு யாருமே இல்லை. ஏன் இப்போ கூட நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
ஏன்னா நாங்களும் அதே வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
ஆ,
எங்க வீட்டு வாடகை 10,000 ரூபாய். அதை கட்டுறதுக்கே நாங்கள் ஒரு மாசம் ஃபுல்லாக வேலைக்கு போய் இது பண்ணி ஒன்றும் பண்ண முடியல, கஷ்டப்படுறோம். ஆனால் உங்க வீட்டு வாடகை எவ்வளோ? 1,00,000 ரூபாய். உன் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ? 1 கோடி ரூபாய். இதானே உன் ஏழ்மை?
இதுல அந்த நாய்க்கு மட்டும் எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியல எனக்கு. அதுதான் மாப்பிள்ள எனக்கு டவுட்டாவே இருக்கு.
ஆ
4 நாய் சுத்துது வீட்டுக்குள்ள, 2 பூனை சுத்துது.
தம்பி தம்பி திரும்பவும் அண்ணன் சொல்ற கேளு, அண்ணன் பேசுறது காதுக்கு இனிமையா இருக்கா, கேட்டுக்க சிரி, அவ்வளோ கடந்து போய்க்கேரு. எனக்கு ஓட்டு கூட போட வேணாம், தயவு செய்து திரும்ப யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க, கேள்வி கேட்காதீங்க. இரிட்டேட் ஆகுது எனக்கு, ஒரு மாதிரி ஹர்ட்டிங் ஆகுது.
சரி.
எத்தனை வாயிண்ணா உனக்கு?
அது இருக்கு தம்பி, எனக்கு ஆச்சரியம்னா பார்த்துக்கங்க. திடீர்னு நினைச்சதை பேசுவேன், என்ன வேணாலும் பேசுவேன்.
ஆ ஆ
எனக்கு கேடிவியில் ஒரு படம் போட்டால் அதான் நானுவேன், சன் டிவியில் ஒரு நாடகம் போட்டால் அதான் நானுவேன், என்ன வேணாலும் பேசுவேன் தம்பி. ஏன் எனக்கு இருக்கிற வாய் என்னாலே எண்ண முடியாது, நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம், என் வாயை எண்ணவே முடியாது.
அண்ணே, நீ சொல்றதெல்லாம் நம்ப முடியலண்ணே. தயவு செஞ்சு அதுக்கு உதாரணமா ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு போனா நீ.
தம்பி, தேர்தல் அதிகாரி என்னைய பார்த்து மிரண்டு போயிருக்கார். ஓ is a man அப்படின்னு இருக்காரு. என் தம்பிக்கிட்ட சொல்லி ஏன் அவருக்கு என் கூட வந்து காப்பி குடிக்க மாட்டாரான்னு கேட்டிருக்காருன்னா பார்த்துக்கோயா.
மாப்பிள்ள மயக்கம் வருதுடா, அப்படியே தாங்கி இழுத்துட்டு போயிடு, தாங்கி இழுத்துட்டு போயிடு.
போயிட்டு போயிட்டு.